எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் என்னென்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வைக்கிறேன் அடுத்த ஒன் வீக்குக்கு. இந்த வீடியோவுக்கு நடுவில் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கும் இருக்குங்க. ஒரு சிஸ்டர் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, U A E friendsலாம் எப்படிங்க சிஸ்டர், நீங்கள் எப்படி பிடிச்சிருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவுக்கு நடுவில் கண்டிப்பாக இதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகே, நம்மளோட weekend ப்ரிப்ரேஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல் வேலையாக ஜிங்கில் இருக்க எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேங்க. முந்தான நாளே பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி ஊற வச்சாச்சுங்க. இட்லி, தோசை, அப்புறம் ஆப்பம் மூணுத்துக்குமே சேர்த்து ஊற வச்சு அரைச்சி முடிச்சாச்சுங்க. நல்லா புசு புசுன்னு பொங்கி வருது பாருங்கள் மாவு. இந்த வாட்டி ஆப்பம் சுட்டிருந்தேங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதோட டிப்ஸும் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ தோசை மாவு வேலையை முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒன் வீக்குக்கு ஒன் வீக்குக்கு கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அரைச்சி வச்சுருவேங்க. டூ வீக்ஸ்லாம் போச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால ஒன் வீக்குக்கு தேவையானதை அரைச்சி வச்சுக்கிறது. அப்போ தான் நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸ்லாம் கட்டும் போது கட கட கடன்னு சமையல் செஞ்சு முடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். மெயினாக இந்த வேலையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. பெட்ஷீட்டு, பில்லோ கவர், அது இதுன்னு துணி துவைக்கிறது எல்லாத்தையும் வாஷிங் மிஷினில் ஃபில் பண்ணிவிட்டு வீடெல்லாம் மாஃப் போட்டுட்டு, இங்கே U A E பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பட்டாசுகளை விட லைட் செட்டிங் தாங்க பயங்கரமாக இருக்கும். ஸோ நானும் ஒரு பத்து திரம்ஸ்க்கு ஒரு லைட் செட்டிங் வாங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லாக கொடுத்து வச்சுருந்தேன். சரி, பட்டாசு சத்தம் தான் கேட்க மாட்டோம், இந்த லைட்டையாவது கலர் கலராக பார்த்து சந்தோஷப்படுவோமே அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு யூனிஃபார்முங்க. இது வந்து நான் சனிக்கிழமையே துவைச்சி காய வச்சு அயன் பண்ணி வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து க்ரோசரி ரீஃபில்லிங். இந்த க்ரோசரியில் நம்ம வீட்டில் இல்லை, காய்கறி எதுவுமே இல்லை, சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு இதெல்லாம் இல்லைன்ற பட்சத்தில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஹோட்டலுக்கு வந்து போவோம். ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும், சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னா வேறு என்ன சமைக்கிறதுன்னு யோசனையிலே சரி ஹோட்டலில் சாப்பிட்ருவோம், இன்றைக்கி ஒரு நாள் இன்றைக்கி ஒரு நாளுன்ட்டு சும்மா சும்மா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது இல்லைனா நான் என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி சிக்கன், மட்டன், ப்ரானு, ஃபிஷ்ஷு, இது அப்புறம் பன்னீர், தயிர், இதெல்லாமே வந்து கம்பல்சரி வந்து நான் வீக்லி ஒன்ஸ் வாங்கி வச்சுருவேன் வெள்ளிக்கிழமை ஆனால். அப்போ அந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே உங்களுக்கு கரெக்டாக நம்மளுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷு மட்டும் வாங்கிட்டு வந்து ஒரு ஒன் டேக்குள்ளே சமைச்சிருவேன், அடுத்த நாளைக்குள்ளே. அது மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க மாட்டேன். மற்றபடி மட்டன், சிக்கன் அதெல்லாம் கரெக்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். எனக்கு கண்டிப்பாக ஒன் வீக் வரும். முட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு அட்டை ஃபுல்லாக வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். அப்புறம் இந்த கடைக்கு போகும்போது வெங்காயம், தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக ஒன் திரம்ஸ் டூ திரம்ஸ்ன்னு போடும்போது நல்லா பல்காக வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ அப்படின்னு வாங்கி வச்சுக்குவேங்க. லூலுக்கு போனேன்னா அங்கே பார்த்தாலும் வாங்கிக்குவேன். வேறு கிராண்ட் மால் போனாலும் அந்த மாதிரி வாங்கிக்குவேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா கடலெண்ணெயும் சன்ஃப்ளவர் எண்ணெயும் வாங்குவேன். கடலெண்ணெய் வந்து சமைக்கிறதுக்கும் சன்ஃப்ளவர் எண்ணெய் ஏதாவது பொரிக்கிறதுக்குமே வச்சுக்குவேன். ஸோ எனக்கு வீக்லி பார்த்திங்கன்னா சாரி மந்த்லி பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ரெண்டு பாட்டிலும் ஒரு சன்ஃப்ளவர் எண்ணெயும் எனக்கு தேவைப்படும். அப்புறம் பாப்பாவுக்கு சும்மா இந்த ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் நகட்ஸு, சிக்கன் அந்த இதெல்லாமே வாங்கி வச்சுக்குவேன். திடீர்னு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு உங்களுக்கு தோணும் போது இந்த சிக்கன் நகட்ஸு, சிக்கன் பாப்கார்னை பொரிச்சு கொடுத்துற வேண்டியதுதான். இது கூட ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். அதான் கரெக்டாக ஒன் வீக்குக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்து வச்சுருவேங்க. ஸோ க்ரோசரி ரீஃபில்லிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒன் வீக்குக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. அவசர அவசரமாக அங்கே ஓடு இங்கே ஓடு அதை எடு இதை எடுன்னு எதுவுமே தேவையில்லைங்க. கரெக்டாக வெள்ளிக்கிழமை டு வெள்ளிக்கிழமை. இந்த வாரத்துலேருந்து நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நடு நடுவில் வந்து நம்ம ஷாப்பிங் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை போனோமா, இதோட அடுத்த வெள்ளிக்கிழமை தான் போகணும். அப்போ தான் வந்து நம்மளை ஒரு பட்ஜெட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அதுக்குள்ளே ஃபேமிலியை ரன் பண்ணணும். அந்த மாதிரி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் நான் அடுத்த மாதம் எவ்வளோ செலவு பண்ணேன்றதையும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோவாக செஞ்சு போடலான்னு இருக்கேன். ஓகே, நான் வீடியோவோட ஃபஸ்ட்டில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தேன், friendship பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்ட்டு. இப்போ அதை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். எனக்கு வந்து UAE அவ்வளோவா சொல்லிக்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடையாது, அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்களா, எனக்கு பல அனுபவங்கள் இதுக்கு முன்னாடி எட்டு வருஷம் நான் இருந்திருக்கேன். எனக்கு ஒரு ரெண்டு மூணு அனுபவங்கள் வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, மனக்கசப்பாகவும் இருந்துச்சு. அதனாலேயே இப்போலாம் ஃப்ரெண்டு பிடிக்கணுமா அப்படின்றது பயமாக இருக்குது. யாராக இருந்தாலும் ஒரு எட்டு தள்ளி நின்று தான் இப்போ பேசுகிற மாதிரி இருக்குங்க. நான் வந்து ரொம்ப ரிசர்வ்டு டைப் சரிங்களா, ரொம்ப அதிகமாகவும் ரொம்ப எல்லார்ட்டையும் பேச மாட்டேன். அப்படி ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு. செம்ம ஜாலியாக இருக்கும், பயங்கர வைப்பாக இருக்கும், செம்மையாக கிண்டல் பண்ணுறது, ஜாலியாக இருக்குது அப்படின்னு இருப்பேன். அது மாதிரி தான் எனக்கு வந்து ரெண்டு ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு கிடைச்சாங்க. ஒருத்தவங்க வந்து வேறு கண்ட்ரி, அவங்க UAE வந்து செட்டில் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா கனடா போயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க ஊரை விட்டு போகும்போது எனக்கு அவ்வளோ அழுகையாக இருந்துச்சு, என்ன பண்ணலாம், எப்படியும் பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா நம்ம ஊர் இந்தியா தான், ஆனால் வந்து அவங்க கேரளா, அவங்க போயிட்டாங்க. அதை விட என்னை விட ஒரு வயசுக்கு குட்டி புள்ள, ரொம்ப நல்ல பிள்ளை, ஒரு சிஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சூப்பர் டைப்பு, ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்க அது பண்ணணும் இது பண்ணணும், நம்ம வெளியில் போகும்போது இவங்க கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், நம்ம என்ன செஞ்சாலும் இவங்கள்ட்ட சொல்லணும், நம்ம ஏதாவது வாங்கினாலும் இவங்க கிட்ட சொல்லணும்னு அந்த மாதிரி ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரொம்ப சூப்பர் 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 டைப்பான பொண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாப்பாவை. அவங்க பேர் சொல்லலாமா என்னன்னு தெரியல, பட் அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட ஒரு ஒன் இயர் டூ இயர் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். கடைசியில் பார்த்திங்கன்னா அவங்களோட சூழ்நிலையால் அவங்க ஊருக்கே போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு ஃப்ரெண்டும் போயிட்டாங்க, அதுவும் அடுத்தடுத்து போனாங்க, ஒண்டி ஒண்டிக்கு ஒண்டி.
அடுத்து ஒரு மூணு ஃப்ரெண்டை சொல்கிறேங்க. இதுங்க மூணுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஒஸ்ட்டு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஒன்று வந்துச்சுங்க. இவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கவலையில் இருந்தேன்னா, சரின்னு அவங்க வந்து சும்மா நார்மல் ஃப்ரெண்டு, லைட்டாக க்ளோஸ் ஆனோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள்ட்ட பழக ஆரம்பித்தோடனே தான் அவங்கள பற்றி தெரிய ஆரம்பிச்சுது. அவ்வளோ கஞ்ச பிசினாரிங்க. குழந்தைங்களுக்கு கூட ஒன்றுமே செய்ய மாட்டேங்க. எனக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செய்யாமல் ரொம்ப இந்த கஞ்ச பிசினாரியாக இருக்கிறவங்களெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நான் அவங்கள்ட்ட பேச்சுமே வச்சுக்க மாட்டேன். முதல்ல நம்மளோட குழந்தைங்க, அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சொத்து, நகை, பணம் எல்லாமே அப்படின்னு நினைக்கிற கேஸுங்க நான். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்கக்கிட்டே இவ்வளோ கஞ்சூஸாக இருந்துக்கிட்டு, அந்த குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா நையின்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்டேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணுங்க. நம்ம அது பண்ணணும், இது பண்ணணும், என்ன பண்ணணும், இப்படிலாம் இருக்குது அப்படின்னு எப்போ ஃபோன் பண்ணாலும் ஒரே பஞ்ச பாட்டாக தாங்க பாடும். ஆனால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ஃபோன் அடித்தா மட்டும் ஒரே பஞ்ச பாட்டாக பாடும். லைட்டாக பொறாமையும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை வெளியில் காட்டாது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு வியூஸோ எதுவோ அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏ உனக்கு இவ்வளோ வியூஸ் வருது, அவ்வளோ வியூஸ் வருதுன்னு நம்ம வீடியோவும் பார்த்துட்டு லைட்டாக நக்கல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நானும் பார்த்தேன், ரொம்ப இதாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அதுக்கு அதுவும் ஒரு சேனல் வச்சுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு நாள் அதுக்கு ரொம்ப நல்லா வியூஸ் வரும். நம்மளை அப்படியே ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குறது. எல்லா விஷயமும் நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் நம்மக்கிட்டேயே வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணிச்சா சரின்ட்டு ஐயோயோ இது கூட இருந்தோம்னா நம்ம இன்னும் டிப்ரெஷனில் போயிடுவோம், ஆல்ரெடி இந்த ரெண்டு ஃப்ரெண்டு போயிட்டாங்களேன்னு ஒரே கவலையில் இருக்குன்ட்டு அதுக்கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் அந்த நம்பரை அப்படியே பிளாக் பண்ணிட்டேங்க. எனக்கு அது மாதிரி இந்த நை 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 நைன்னு நொய்யின்னு பேசிக்கிட்டே இருந்தாலுமே எனக்கு பிடிக்காது. என்ன இதுவா இதுவா இப்படின்னு பேசிட்டு டக்குன்னு ஃபோனை வச்சிடணும், கட் பண்ணிடணும். ஆனால் இந்த நொய் நொயின்னு கண்டினியூஸாக நம்மள்ட்ட பேசிகிட்டே இருக்கிறது, அது இது பஞ்ச பாட்டு பாடுறதுலாம் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் அந்த friendship வந்து ஐயோ கட் பண்ணாலே போதும்டான்ட்டு அதை கட் பண்ணி விட்டாச்சுங்க. அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டு, அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயசான கேஸுன்னு வச்சுக்கோங்களேன். என்ற வீட்டுக்காரர் தான் சொல்லுவார், நீ என்ன எப்பா பாரு வயசான ஆன்டிஸாகவே ஃப்ரெண்டு பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம எது பண்ணாலும் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் அதுக்கிட்ட சொல்லிட்டு போகணும். வீட்டிலேருந்து இறங்கி காரில் போய் இறங்கி உக்காந்து கிளம்பி போவோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கே போகிற பிரியா, எங்கே போகிற எங்கே போகிறோன்னு சும்மா கேட்கும். நம்ம ஒரு வாட்டி சொல்லலாம், ரெண்டு வாட்டி சொல்லலாம், அந்த மாதிரிலாம் பண்ணும். அப்புறம் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டாலுமே அதுக்கிட்ட சொல்லணும், இல்லைன்னா கோச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, குழந்தைங்க ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணும். அது பிள்ளையும் என் பிள்ளையும் சேர்த்து கம்பேரிசன் நிறைய இருக்கும். எனக்கு இந்த மாதிரி கம்பேர் பண்ணாலும் பிடிக்காது. உன் பிள்ளைக்கு என்ன வருமோ அதை நீ படிக்கணும், என் பிள்ளைக்கு என்ன வருதோ அதை அது படிக்குது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அந்த பிள்ளைய பாரு அது இவ்வளோ படிக்குது நீ படிக்கலையேன்னா அந்த மாதிரி நான் என் பிள்ளைய வளர்க்கவே மாட்டேன். அவளுக்கு என்ன வருதோ அதை தான் வந்து நான் எப்பயுமே கொண்டு போவேனே தவிர, அது இப்படி படிக்குது இப்படி படிக்குது நீ படி அந்த மாதிரிலாம் சொல்கிற கேஸ் நான் கிடையாதுங்க. அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ எனக்கு அதுவுமே வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு.
மெயின் திங்கே பார்த்தீங்கன்னா, வெளியில் போகும்போது எங்கே போகிற எங்கே போகிறேன்னு ஒரு ஒரு வாட்டியும் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி நான் நோட் பண்ணிட்டேன். ஆனால் அவங்க வெளியில் போகும்போது நான் கதவை கூட திறக்க மாட்டேன். ஏன்னா அது நல்ல மேனர்ஸ் கிடையாது. ஒருத்தவங்க வெளியில் போகும்போது திடீர்னு எங்கே போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, எப்போ வருவீங்கன்னு நம்ம கேட்கவே கூடாது. ஏன்னா அவங்க நல்ல விஷயத்துக்கு போகலாம், வேறு ஏதாவது விஷயத்துக்கு போகலாம். நம்ம போய் நின்று இது வந்ததுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா சொல்லக்கூடாது. அது மாதிரி அவங்களுக்கும் சங்கடமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் நினைக்கிற கேஸுங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாங்க அவங்க. அதுவும் இல்லாமல் அவங்க கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ன்றதுனால பயங்கர காசப் பேசுவாங்க. பர்சனல் விஷயத்தெல்லாம் வந்து நிறைய வெளியில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கேஸும் எனக்கு பிடிக்காது. இந்த டீசெண்டாக இருக்கணும். எது எது நம்ம வெளியில் சொல்லணும், எது எது சொல்லக்கூடாதுன்னு இருக்கும்ல. ஸோ அதனால் என்ன பண்ணேன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கட் பண்ணிட்டேங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மோசங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யூஏஈக்கு முதல்ல புதுசாக வந்திருந்தாங்க. எங்கள் ஃப்ளாட்டுக்கு எதிரில் தான் இருந்தாங்க, சரிங்களா. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடன் வாங்கி வச்சுட்டாங்க போல். இப்போ நிறைய கடன் வாங்கி வச்சுட்டவும் இவங்க என்ன பண்ணுவாங்க, வாட்டர் பாட்டில் கூட வாங்காமல் இந்த முனிசிபாலிட்டி தண்ணிலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சூடு பண்ணி குடிப்பாங்க. வீட்டுக்கு ஏசி வாங்கி போடலை. அப்புறம் அது என்னது, சாப்பாடு கூட வழி இல்லாமல் இந்த அரிசி பருப்பு அதெல்லாம் பக்கத்து வீட்டிலலாம் கடன் வாங்கி அந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருந்தாங்க. அது பச்சை புள்ளைய வேற வச்சுக்கிட்டு இப்படி நம்மளால் முடியலன்னும் போது ஊரை விட்டு போயிடணும்ல, அதுவும் அவங்க பண்ணலை. இன்னொன்று என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நான் வந்து டெய்லியும் சாமி கும்பிடுவேன், உங்களுக்கே தெரியும், நம்ம விலாக்லலாம் நிறைய வாட்டி சாமி கும்பிட்றதெல்லாம் சொல்லியிருப்பேன். அது வந்து வேற ஒரு இது. அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நேராக வீட்டுக்கு நேராக வாசப்படியில் செருப்பு எடுத்துகிட்டு வந்து போட்டுரும் வேணும்னே. அப்புறம் இவ்வளோ பெரிய குண்டு எலுமிச்சை பழத்தை வந்து வீட்டு வாசப்படியில் கட்டி வைக்கும். அப்புறம் கண்ணாடி எடுத்துகிட்டு வந்து வைக்கும். அப்படின்னு நிறைய கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் பண்ணுச்சு. என்னப்பா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னா வேணும்னே அப்படியே வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு செருப்பு அப்படியே லைன் கட்டி அடுக்கி வச்சுருக்கோங்க. இந்த மாதிரிலாம் கிறுக்கு வேலை நிறைய பண்ணுச்சு. இந்த மாதிரி உள்ளதும் எனக்கு பிடிக்காது அறவே. இதெல்லாம் வந்து தேவையில்லாததில்ல. ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ ஒஸ்ட்டு மோசமான கேரக்டரில் கிடச்சாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸுமே இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி கிடச்சிட்டாங்கன்னு சொல்ல வருவேன். நார்மலாகவே ஃப்ரெண்ட்ஸ்னாலே செம்ம ஜாலியாக சூப்பராக இருக்கும். ஒண்டி கொண்டி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு, அவங்களோட கஷ்டத்தில் நம்ம பங்கேற்றுக்கிட்டு, நம்மளுக்கு தெரிஞ்சதை அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு, அவங்களுக்கு தெரிஞ்சதை நம்மள்ட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி தானே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். நானும் இந்த மாதிரி தாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் எனக்கு வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறது, செல்ஃபிஷாக இருக்கிறது, எதுவும் ஷேர் பண்ணுறது கிடையாது, கஞ்ச பிஸ்னாரி, பொறாமப்படுறது, அதுக்கப்புறம் பிள்ளைங்களை ஒண்டி ஒண்டி கம்பேர் பண்ணுறது, அவங்க இப்படி இருக்காங்க நம்ம இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது, அவங்க சொல்லலைனாலுமே நம்ம போய் மூக்க நுழைச்சி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான்ப்பா நம்மளுக்கு நிம்மதி, அந்த மாதிரின்ற மாதிரி தான் கிடைச்சாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா என்னோட கசப்பான அனுபவங்கள். இப்போ லாஸ்ட் ஒன் இயராக பார்த்திங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கிற ஐடியாவே கிடையாது. அப்பா சாமின்னு விட்டாச்சு.
நான் எல்லாரையும் வந்து குறை சொல்லல, ஒரு சில மனுஷர்கள் இருக்காங்க இந்த மாதிரிலாம். எல்லாரையுமே நான் மொத்தமாக குறை சொல்ல மாட்டேங்க. சில நல்ல உள்ளவங்களையும் நான் இந்த எட்டு வருஷத்தில் பார்த்துருக்கேன். அவங்களெல்லாம் ஏன்டா மிஸ் பண்ணோன்னு இருக்குது. இல்லை இல்லை, அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க இருந்திருந்தால் இன்னும் ஜாலியாக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். இவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாண்டா, நம்ம இப்படியே தனியாகவே இருந்துடலாம், வீட்டுக்கார டார்ச்சர் பண்ணிவிட்டு அவர் கூடயே ஜாலி பண்ணிவிட்டு வெளியில் போயிட்டு பிள்ளையோட விளையாடிக்கிட்டே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். தேவையில்லாத டிப்ரெஷன் ஆகிடுங்க. நம்மளை பற்றி வேற புரணி வேற பேசுவாங்க.
இதுக்கப்புறம் வேணால் நான் இனிமேல் வேறு ஃப்ளாட்டு மாற போகிறேன். அங்கே வேணால் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சா நல்லாயிருக்கும். அதாவது அந்த ப்ரீவியஸாக ரெண்டு ஃப்ரெண்டு சொன்ன பாருங்கள், அவங்கள மாதிரி ஒரு சூப்பர் டூப்பர் நல்ல கேரக்டராக ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோதாங்க, இதுதாங்க என்னோடய ஃப்ரெண்டை பற்றின ஸ்டோரி, புலம்பல்ஸ். இப்போ இந்த மூணு பேர்கிட்டயுமே நான் கான்டாக்ட்லேயே இல்லைங்க. அம்மா அவங்கள மூணு பேரையும் இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணி தூக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேஸுகள் எனக்கு பிடிக்காது. அவ்வளோதாங்க, இதுதான் friendship ஸ்டோரி. என்னோடய U A E எக்ஸ்பீரியன்ஸும் இதுதாங்க. என் மனசில் இருந்தது எல்லாத்தையுமே கொட்டிட்டேங்க. அந்த வீக்கே பார்த்தீங்கன்னா காந்தாரா மூவி போயிருந்தோம், அதுக்கப்புறம் பீச் போயிருந்தோம், அப்புறம் நண்பன் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம், அப்புறம் எவ்ரிடே ஷாப்பிங் போயிருந்தோம். ஸோ இதெல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருங்க. அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு என்னோடய ஸ்டோரின்றது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, சரிங்களா? Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.